மனுஷ ஜென்மம் கடந்தேற வேண்டுமானால் இந்த பூமியிலே மனிதனுடைய பாவங்கள் தொலைய வேண்டும். அது சின்னவங்களோ பெரியவங்களோ யாராயிருந்தாலும் சரி, மனுஷன் பாவத்தோடு பிறக்கிறான், பாவத்தோடு மரிக்கிறான். இந்த இடைப்பட்ட காலத்துல மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. பாவம் தொலையாமல் ஸ்வர்க்கம் என்கின்ற மோட்சமதை அடைய முடியாதாம். இந்த பூமியில மனிதனுடைய பாவங்கள் தொலைவதற்கு புண்ணிய கஷேத்ராடனங்களோ அல்லது தீர்த்த நீராடல்களோ தான தர்ம கைங்கரியங்களோ ஒன்று மனுஷனை மோட்சத்திற்கு கொண்டு போக முடியாது. நீங்க செய்யற தர்மமோ கர்மமோ இந்த பூமியிலே சரி கட்டப்பட்டு விடும். மனிதனுடைய பாவம் தொலையணும்னா அதுக்கு குற்றமற்ற ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ஒட்டுமொத்த மனித குலமே பாவத்தில் இருக்கிறபடியினாலே பரம்பொருளாகிய இயேசு கிறிஸ்து, இறையனார் எம்பெருமானாராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நர அவதாரம் எடுத்து வந்து மனிதனுடைய மீட்புக்காக சிலுவையிலே நர பலியாகி ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீட்பை ஏற்படுத்தி இருக்கிறார். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இருதயத்துல அந்த இயேசுக்கு இதயத்துல இடம் கொடுத்தால் போதும். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து கர்ம ஜென்ம தோஷங்களிலிருந்து விடுதலையாகி, ஒண்ணு இயேசு வருவார்னு எங்க வேதங்கள்ல எழுதி இருக்கிறது. வந்தாலோ அல்லது மரணத்துக்கு அப்புறமோ மோட்சத்துக்கு போக முடியும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று வேதங்கள் சொல்லுகிறது. வழியாகி இயேசுவை உங்களுக்கு பறைசாற்றுகிறோம். இன்றைக்கே ரட்சணிய நாள். மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். நேசிக்கிற இயேசுவை உங்களுக்கு சொல்லுகிறோம். அது மட்டும் இல்லைங்க, வாடற இந்த பூமியில உங்களை நல்லா வச்சுக்குவாரு. நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, பூத பிரேத பைசாசத்தினுடைய பிடியிலிருந்து விடுதலை. ஒரு சமயம் நீங்க சொல்லலாம், ஐயோ எங்க வீட்டுக்காரர் இல்லை, எங்க பிள்ளை.